எப்பவுமே நம்ம வந்து பெருகி போறவங்க தான், குறுகி போற கூட்டம் அல்ல. அல்லேலூயா. எங்க தரிசனம் இருக்குது அங்கெல்லாம் குறுக்கு தான் வரும். பயங்கரம். நம்மளை எவ்வளவு ஒடுக்க முடியுமோ அவ்வளவுதான் ஒடுக்க. இப்போ நான் ஒரு எழுப்புதல் ஜெபமயம் கட்டுறதுக்கு எவ்வளோ போராடுறோம், எவ்வளவு என்னால போராடுறோம், ஆனாலும் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனா ஒண்ணு சொல்றேன், அதை நிச்சயமாய் அடைவோம். ஆமென் சொல்லுங்களேன். பெருகுவோம். ஆமென் சொல்லுங்க. நம்ம எவ்வளவு ஒடுக்கப்படுறோமோ அவ்வளவு பெருகுங்க. பிசாசு நினைக்கிறான் உன்னை ஒடுக்கிட்டேன்னு சொல்லி. இஸ்ரவேல் ஜனங்களை எவ்வளவு ஒடுக்கினானோ அவ்வளவாய் அவர்கள். அப்ப என்ன, நம்ம ஒடுக்குறது நல்லது, நான் பெருகுவேன். ஆமென் சொல்லுவோமா? என்ன ஒடுக்க நினைச்சு நான் பெருகிட்டு தான் இருப்பேன். ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. ஆனா அப்படி நான் இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்கதரிசனமாய் ஒரு சில வார்த்தை சொல்லி, ஆமென், இந்த ஊழியத்துல விசேஷம் அருமையான சகோதரியும் அன்பு சகோதரி அவரோடு இணைஞ்சிருக்கிற உடல் ஊழியர்களுக்காகவும் அன்பு சகோதரி.